சகரியாவின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினாலு
பின்பு நான் அவரை நோக்கி, குத்து விளக்குக்கு வலதுபுறமாகவும் அதற்கு இடதுபுறமாகவும் இருக்கிற இந்த இரண்டு ஒலிவ மரங்கள் என்ன என்று கேட்டேன். மறுபடியும் நான் அவரை நோக்கி, இரண்டு பொற்குழாய்களின் வழியாய்த் தொங்கி பொன்னிறமான எண்ணெயை தங்களிலிருந்து இறங்கப் பண்ணுகிறவைகளாகிய ஒலிவ மரங்களின் இரண்டு கிளைகள் என்னவென்று கேட்டேன். அதற்கு அவர், இவைகள் இன்னதென்று உனக்கு தெரியாதா என்றார். ஆண்டவனே, எனக்கு தெரியாது என்றேன்.
பதினாலாவது வசனம் சொல்லுது, அப்பொழுது அவர், இவைகள் இரண்டும் சர்வ லோகத்திற்கும் ஆண்டவராய் இருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஒலிவ மரக்கன்றுகள் அல்லது ஒலிவ மரம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அபிஷேகம் பெற்றவர்கள்னு அர்த்தம். பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசாரிப்பு கூடாரத்தில் குத்து விளக்கு இருக்கும். குத்து விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்ற சொல்லுவார் ஆண்டவர். என்ன எண்ணெய் ஊற்ற சொல்லுவார்னு கேட்டிங்கன்னா ஒலிவ எண்ணெயை ஊற்ற சொல்லுவார். அதுவும் எப்படி ஊற்ற சொல்லுவார்னா இடித்து பிழிந்த ஒலிவ எண்ணெயை அப்படிம்பார். இது எதற்கான அடையாளம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அபிஷேகம் பெற்றவர்கள்னா ஊழியக்காரர்கள். அப்படி ஊழியக்காரனுடைய அனுபவம், அவன் இடித்து பிழிந்த, அவன் கடந்து வருகிறதான உபத்திரவத்தின் பாதை, அது கடந்து வருகிறதான அவனுடைய அனுபவம், அதனால் கிடைக்கக்கூடியதான அந்த தேவனுடைய நடத்துதல், பரிசுத்தாவினுடைய அபிஷேகம், மகிமை, இதெல்லாம் சேர்ந்துங்க இருக்கும். இந்த இடத்துல அதனுடைய இன்னொரு பகுதி ஒலிவ மரம் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா அபிஷேகம் பெற்றவர்கள் அப்படின்னு இருக்குது. அது உள்ளே இருக்கிற எண்ணெய் அபிஷேகத்திற்கான ஒரு அடையாளம். இந்த பிள்ளைகள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல இருப்பார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் பிள்ளைகள் உன்னை சுற்றிலும் அபிஷேகம் பெற்றவர்களைப் போல இருப்பார்கள். அபிஷேகம் பெற்ற பிள்ளைகளாக இருக்கணும். அது கர்த்தர் நமக்கு பண்ணி இருக்கிற வாக்கு தத்தம். இப்போ ஒரு தாவீதை தேவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணிட்டார்னா அடுத்து சாலமோனும் என்னவா தான் இருக்கணும்? அடுத்து அவன் பையன் என்னவா தான் இருக்கணும்? ராஜாவாக தான் இருக்கணும். அவன் ஒழுங்காக இருந்தால் அவன் தான் ராஜா. சாலமோன் ராஜாவாக இருந்தால் அவனுடைய அவன் ஒழுங்காக இருந்தால் அவன் பையன்தான் என்னவா இருப்பான்? ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னுடைய சந்ததி சிங்காசனத்து மேல் இல்லாமல் இருக்க போவதில்லை. எல்லாரும் ஏதாவது ஒரு பையன் அவன் சங் சிங்காசனத்தில் இருப்பான். ஆரோனை அபிஷேகம் பண்ணிட்டா அவன் பையன் மேலே அது என்ன இருக்கும்? அந்த அபிஷேகம் இருக்கும். அடுத்து அவன் ஊழியக்காரனாக இருப்பான். இது பழைய ஏற்பாட்டில் அபிஷேகத்துக்கு உண்டான ஒரு மரியாதை. புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் பரிசுத்தாவினால் உண்டாகிற அபிஷேகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்குள்ள இருக்கிற உங்கள் அபிஷேகமானது பரிசுத்தாவியானவர். வசனம் என்ன சொல்லுது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போ நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகமானது உங்கள் பிள்ளைகளுக்குள்ளேயும் கடந்து வரும்.
அப்படி அதாவது கண்டிப்பாக பரிசுத்த ஆவி அவனுக்குள்ளே இருப்பார்னு அர்த்தம் இல்லை. உங்களுடைய அபிஷேகம் அவனை காப்பாற்றும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை அபிஷேகத்துக்குள்ளே நடத்தும் போது அவர்கள் அபிஷேகம் பெற்றவர்களாக இருப்பார்கள். நீங்கள் பெற்ற பரிசுத்தாவின் அபிஷேகம் அவனுக்குள்ளேயும் இருக்கும், அந்த அது அது அர்த்தம் இல்லை. புதிய ஏற்பாட்டில் அப்படி கிடையாது. ஆனால் நீங்கள் அபிஷேகம் பெற்றவர்களாக இருக்கும்போது உங்கள் அபிஷேகம் அவனை நடத்தும். எங்கே நடத்தும்? அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள நடத்தும். அப்போ உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் இருப்பார்கள் அப்படின்னா அபிஷேகம் பெற்றவர்களைப் போல பரிசுத்தாவியை பெற்றவர்களாக இருப்பார்கள். அதுதான் இருக்கிறதுல ரொம்ப முக்கியம். அதாவது நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடியதான, நான் எப்பவும் சொல்கிறேன், பிள்ளைகள் எப்படி வளருகிறார்கள் என்பது முதல்ல பெற்றோர் கையில் தான் இருக்கிறது, நம்மக்கிட்ட தான் இருக்குது. நாம் எதை அவங்களுக்கு ஃபீட் பண்ணுறோமோ அதுதான் நமக்கு என்னவாக இருக்கும், அவுட்புட்டாக இருக்கும். நல்லா நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அவன் நல்லா ஆக்டிவாக இருக்க போகிறான். குறைவாக சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அவன் கொஞ்சம் இம்யூனிட்டி பவர் குறைவாக இருக்க போகிறது. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் அவுட்புட். அதே மாதிரி இன்றைக்கி உள்ள கடைசி காலத்தில் ஏன் பிள்ளைகள் எல்லாம் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், எல்லா காலத்திலையும் பாவம் பூமியில் இருக்கிறது. எந்த காலத்தில் பாவம் இல்லை? அதாவது காயினோட கம்பேர் பண்ணால் நம்ம பசங்க எவ்வளோ பெட்டர், அப்சலோமை விட பார்த்தா நம்ம பசங்க எவ்வளோ பெட்டர். எல்லா காலத்திலும் பாவம் பூமியில் இருக்கிறது. எல்லா காலத்திலும் பிள்ளைகள் மோசமாகத்தான் இருக்கிறார்கள். ஏதோ இந்த காலத்தில் தான் பிள்ளைகள் மோசம் மாதிரி, இந்த கால எல்லா காலத்திலும் பாவம் இருக்கும்போது எவ்வளோ பாவம் இருக்குதோ அந்த அளவுக்கு மோசமான காரியங்கள் பூமியில் நடக்கும். இப்போ பாவம் பெருகி இருக்கிறது. அப்போ இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? வசனம் சொல்லுது, பாவம் பெருகும் போது அங்கே என்ன செய்யும்? கிருபை பெருகும். அப்போ பாவம் பெருகும் போது கர்த்தருடைய அன்பு அதிகரிக்குதுன்னு அர்த்தம். அப்போ பாவம் பெருகும் போது நீங்களும் என்ன செய்யணும்? உங்கள் பிள்ளைங்கிட்ட ஃபீட் பண்ணுற விஷயம், அபிஷேகத்தை பற்றி ஃபீட் பண்ணுற விஷயம் அதிகரிச்சுக்கிட்டே போனோம். இப்போ நீங்கள் எதை ஃபீட் பண்ணுறீங்க பிள்ளைங்கன்றது தான் முக்கியம். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் அபிஷேகம் பெற்றவர்களை போல் இருப்பார்கள். அபிஷேகம் பெற்றவனாக இருக்கணும். இருக்கிறாங்களா? நாம் அதை நடத்துகிறோமா பிள்ளைய? முதல்ல ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார், ஒலிவமர கன்றுகளை போல இருப்பார்கள். உன் பிள்ளைக்குள்ள உங்கள் மூலியமாக பரிசுத்த ஆவியானவரால் வரக்கூடியதான ஒரு ஆதாயம் உண்டு. ஆனால் அது உங்கள் மூலமாக உங்கள் பிள்ளைக்குள்ளே வந்திருக்குதா? நாம் இன்னைக்கு பிள்ளைக்கு எதை ஃபீட் பண்ணுறோம்? பிள்ளை மூணு வயசு ஆனதுலேருந்து அவனுக்கு ஃபீட் பண்ணுறது எல்லாமே உன் எதிர்காலத்துக்கு எஜுகேஷன், உன் எதிர்காலத்துக்கு எஜுகேஷன், உன் எதிர்காலத்துக்கு எஜுகேஷன், இதுதான் ஃபீட். அவனுக்கு நீங்கள் கொடுக்குற விஷயம் என்ன? படிக்காவிட்டா நடுத்தரில் நிற்ப, படிக்காவிட்டா நடுத்தரில் நிற்ப, இப்படி சொல்லி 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 ரெண்டரை வயசு மூணு வயசுல ஆகிறதுக்குள்ளேயே கொண்டு போயிட்டு கிண்டர் கார்டன் ஸ்கூலில் விட்டுறோம். ஏன் பயம் என்னன்னா, இவங்களுக்கு நம்ம பையன் பெரிய ஆள் ஆகிறானோ இல்லையோ இல்லையோ, சுற்றி இருக்கிற பையெல்லாம் பெரிய ஆள் ஆகிட்டே இருக்கிறான்.
நாளைக்கு அவனோட பார்க்கும்போது நம்ம பிள்ளை ஒன்றும் இல்லாமல் போயிருமே, நம்ம பிள்ளை கஷ்டப்பட தொடங்கிடுமே அப்படின்னு நீங்கள் சின்ன வயசுலேருந்து அவனுக்கு எதை அதிகமாக கொடுக்குறீங்க? நான் ஸ்டடீஸை அதிகமாக கொடுக்குறீங்கன்னு சொல்லலை, எதை அதிகமாக கொடுக்குறீங்களோ அதுதான் அவங்ககிட்ட வெளிப்படும். நீங்கள் கொடுக்க வேண்டியது எது அதிகமாக? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவன் தப்பு பண்ணுறான் அப்படின்னா அவன் உலகத்தில் பாவம் இருக்குது, பிசாசு மோசமானவன், நம்ம பிள்ளைகள் இல்லை, நாமளே பலவீனமானவர்கள், ஏதோ பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய கிருபையில் தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம பிள்ளைகள் பலம் உள்ளவர்களாக இருக்கணும்னா அதுக்கு யா அவன் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற வரைக்கும் யார் பாதுகாப்பு? நாம தான் பாதுகாப்பு. நாம் என்ன பாதுகாப்பு அவனுக்கு கொடுத்துருக்குறோம்? நாம் வந்துட்டு கரெக்டாக இதுக்கு வந்துட்டியா, எங்கே இருக்க, இப்படி விசாரிக்கிறதுனால மட்டும் அவன் பாதுகாக்கப்படுவான்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? டியூஷனில் கொண்டு போய் விட்றீங்க, விட்ற டியூஷன் நல்ல டியூஷன் நம்ம எப்படி தெரியும்? ஸ்கூல்லையே தப்பு நடக்குது, டியூஷனில் தப்பு நடக்குது, சுற்றி காட்டு மிருகமாக அலைஞ்சிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம பிள்ளைகளை எது எது அதிகமாக பாதுகாக்கும்? நம்முடைய மிக முக்கியமான க எதை ஃபீட் பண்ணுறோம் அதிகமாக? அதிகமாக ஃபீடிங் இப்போ இருக்க காலத்தில் ஏன் பாவம் அதிகமாக பெருகுது? பிள்ளைய சொல்லி தப்பே கிடையாது. நாம் சின்ன வயசில் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்? அஞ்சு மணிக்கு எழுப்பி டியூஷனுக்கு தானே அனுப்புகிறோம். காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு டியூஷன், ஆறு மணிக்கு ஒரு டியூஷன், அதோட திருப்பி கொண்டு வந்து நைட்டு சாயங்காலம் ஸ்கூல் முடிச்சு வந்தவொடனே ஒரு டியூஷன். அவன் முழிக்கிறது புக்கில் முழிக்கிறான், தூங்குறது புக்கிலேயே தூங்குறான், இடையில சாப்பிட்றதுக்கு வாயை திறக்கிறான். நடுவில் ஆண்டவருக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்க? ஆண்டவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம உங்கள் பிள்ளைகள் நாளைக்கு ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்கிற வாக்கு தத்தம் எப்படி நிறைவேறும்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எந்த அளவுக்கு நாம அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம், ஸ்பிரிச்சுவல் பாதுகாப்பு. இப்பவும் சொல்றேன், சாப்பாடு தேவை, படிப்பு தேவை, எல்லாம் தேவை. ஆனால் எதிர்கால பயம் தேவையே கிடையாது. தேவையில்லாத எதிர்கால பயம். எதிர்காலத்தில் அப்படி இருக்கும் உலகம், இப்படி இருக்கும் உலகம், அந்த உலகத்தில் என் பிள்ளைகள் சர்வை பண்ணணும், இன்னைக்கே இப்படி முடிச்சு அப்படி போகணும். இப்போ நான் சொல்கிறேன், எல்லா காலகட்டத்திலும் உங்கள் பிள்ளையினுடைய எதிர்காலம் கர்த்தர் கரத்தில் தான் இருக்கிறது. எல்லா காலத்திலும், இதுக்கப்புறம் வரக்கூடிய அந்தி கிறிஸ்து காலத்திலும் கூட கர்த்தர் கரத்தில் தான் நம்ம எதிர்காலம் இருக்குது. நம்முடைய எதிர்காலம் படிப்பின் கையில் ஒரு நாளும் கிடையாது. படிப்பு தேவையில்லை, இப்போ சொல்ற படிப்பு தேவையில்லைன்னு நான் சொல்லலை. படிப்புக்கு கொடுக்கிற இம்பார்ட்டன்ஸ் இன்னைக்கு விக்கிரகமாக மாறி இருக்கு. பெற்றோருக்கு விக்கிரகத்தை விட மோசமாக மாறி இருக்கு. பிள்ளைகளுக்கு படிப்பு என்பது உங்களுக்கு பைத்தியமாக மாறி இருக்கு. பிள்ளைகளை படிக்க வைக்கணும் படிக்க வைக்கணும்னு சொல்லி கடங்காரனாகிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பிள்ளைகளை வந்து டார்ச்சர் பண்றது ஒரு பக்கம். கடைசியில் பிள்ளைகள் என்னவாய் நிற்கிறான்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஆண்டவரை விட்டு தூரம் போய் உங்களையும் அவன் மதிக்கிறது இல்லை. உங்களை ஏன் அவன் மதிக்க மாட்டேங்கிறான்? ரீசன் என்ன?
உங் தேவன்கிட்டேருந்து உங்களுக்கு வந்த அன்பு உங்கள் மூலியமாக அவன் பிள்ளைக்கு போகணும். அப்போ தான் அவன் பெற்றோருக்கு கீழ்ப்படிவான். பெற்றோருக்கு எதை வச்சு பிள்ளை கீழ்ப்படிவான்? யோசிச்சு பாருங்க, எதை வச்சு கீழ்ப்படிவான்? தெய்வீக அன்பு உங்ககிட்ட இருந்து வெளிப்பட்டால் தான் அவன் கீழ்ப்படிவான். பிள்ளைகளே, கர்த்தருக்குள் உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிங்கள். அப்போ நீங்கள் எங்கே இருக்கணும்? கர்த்தருக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு, நீங்கள் கர்த்தருக்குள்ளே இல்லை, உலக பயத்துக்குள்ளே இருக்கிறீங்க. நீங்கள் கேட்டால் என்ன சொல்கிறீங்க? எங்கள் பிள்ளைகளுடைய நன்மைக்காக தானே இப்படி செய்கிறோம், எங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் தானே செய்கிறோம். நான் இப்போவும் சொல்கிறேன், பிள்ளைகள் நல்லா இருக்கணும். ஆனால் அது படிப்பு மட்டும்தானே கிடையாது, படிப்பும் இருக்கும். கர்த்தர் அவனுக்கு வச்சது எதுலையோ அதுதான் வருவான். நீங்கள் இன்றைக்கி ஒரு ஒரு படிப்பை உயர்த்தி பிடிச்சிப்பீங்க கையில். ஒரு காலத்தில் ஐடி ஐடி ஐடிம்பீங்க, ஒரு காலத்தில் இன்ஜினியர் இன்ஜினியர் இன்ஜினியரிம்பீங்க. அவன் படித்து முடிச்சுட்டு வரதுக்குள்ளே அது ஜீரோ ஆகிடுது. அதுக்கப்புறம் அவன் அதுக்கு பின்னாடி ஓடி கண்டுபிடிச்சி ஒரு வேலையை தேடி வரதுக்குள்ளே நீங்கள் அவனை பொறுத்துடுறீங்க. ஏன் எல்லாருக்கும் வேலை கிடைக்குது, உனக்கு ஏன் கிடைக்கல? அதுலேயே அவன் டார்ச்சர் ஆயிடுறான். கர்த்தர் அவனுக்கு என்ன படிப்பு வச்சிருக்காரோ அதை படிக்க வைங்க. நான் பெற்றோருக்கு அதுதான் சொல்கிறேன். ஒரு ஜெபம் பண்ணுங்க, அவனுக்கு என்ன கிளாஸ் என்ன படிக்கணும்னு கேளுங்க. ஆண்டவர் அவனையும் ஜெபம் பண்ண சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவருக்குள்ளேயே வர விடுங்க பிள்ளைகளை. இதெல்லாம் ஆண்டவருக்குள்ளே பிள்ளைகள் வர்றதுக்கான ஒரு வழி. டென்த்தை முடித்து ப்ளஸ் ஒன் எடுக்கும் போது நீங்கள் சொல்லாதீங்க, நீ ஃபஸ்ட் குரூப் எடு, அப்போ தான் ஒன்று இன்ஜினியர் இல்லைன்னா டாக்டர். உங்களுக்கே தெரில அவன் இன்ஜினியர் ஆவானா டாக்டர் ஆவானான்னு. நீங்களே ஆப்ஷனில் தான் கொண்டு போய் சேர்க்குறீங்க. அவனை போய் ஜெபம் பண்ண சொல்லுங்க, நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. எதுன்னு ஆண்டவரை கேட்க வைங்க. அங்கேயே தேவசத்தத்தை அறிகிற இடத்துக்கு பழக்கத்துக்கு கொண்டு வாங்க பிள்ளைகளை. ஸ்பிரிச்சுவலி நம்ம பிள்ளைகளை கேட்டு பாருங்க, நீ என்னவாவ? கர்த்தருக்கு சித்தமானாலுங்கிற வார்த்தையே அது வாயில வராது. அஞ்சாவது படிக்கும்போது என்ன ஆவேன்? டாக்டர் ஆவேன். ஏழாவது படிக்கும்போது இன்ஜினியர் ஆவேன். பத்தாவது படிக்கும்போது ஐஏஎஸ் ஆவேன். ஏன்னா இந்த மூணு வருஷத்தில் அவனை நீங்கள் குத்திருக்கீங்க. நீங்கள் என்ன ஃபீட் பண்ணுறீங்களோ அதான் அவன் ஆவான். முதல்ல உங்கள் பிள்ளைகளுக்கு ஆண்டவரை கொடுங்க, பரிசுத்த ஆவியானவரை கொண்டு வந்து கொடுங்க. அவர் அவனை நடத்திடுவார். பரிசுத்த ஆவியானவர் அவனுக்கு என்ன தேவையோ அதை அவனுக்கு சொல்லிக் கொடுப்பார். சகல ஞானத்துக்குள்ளும் நடத்துவார். ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரிடத்துல கேட்க கடவன். ஞானம் குறைவாக இருந்தால் டியூஷன் டீச்சர் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் பரிசுத்த ஆவியானவர் கொடுப்பாரு. ஆனால் இதை நீங்கள் நம்ப மாட்டீங்க. அது கொடுப்பாரு, ஆனாலும் பக்கத்து வீட்டில் ஒரு டியூஷனுக்கு போயிருந்தா பெட்டர். முதல்ல நீங்கள் விக்கிரகத்துக்குள்ள இருக்கிறீங்க. இப்போ உன் பிள்ளைகள் அபிஷேகம் பெறணும்னா நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும். எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளை ஞானசானம் எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறீங்க? ஞானசானத்துக்கு நடத்துறீங்க? எத்தனை பேர்? எத்தனை பேர் வீட்டில் பதிமூணு வயசுக்குள்ளேயே பிள்ளை ஞானசானம் எடுத்துருக்கிறான் சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா நீங்கள் அவனுக்கு சொல்லியே கொடுக்கல, ஞானசானம்னா என்னன்னே சொல்லி கொடுக்கல. இருபது வயசுக்குள்ளே எத்தனை பேர் வீட்டில் ஞானசானம் எடுத்திருக்காங்க பிள்ளைங்க சொல்லுங்க? பெற்று ஆவிக்குரிய பெற்றோருடைய பிள்ளைகள் சொல்லுங்க பார்ப்போம். கிடையாது. ஏன்னா நம்ம அவனுக்கு ஞானசானத்தை பற்றி சொல்லியே கொடுக்கல. பரிசுத்தாவினா என்னன்னே தெரியாது.
சவுதி அரேபியா ஊழியத்துக்கு போயிருந்த போது எட்டு வயசு பையன் பத்து வயசு பொண்ணெல்லாம் அபிஷேகத்தில் நிரம்பி இருக்கு. அது பேசுகிற பேச்சும் அது சொல்லக்கூடிய ஜபமும் கொண்டாந்து மைக்கை கொடுத்து ஜெபம் பண்ண சொல்கிறாங்க. வசனத்தை கோட் பண்ணி ஜெபம் பண்ணுது. எட்டு வயசு பிள்ளை, நாலாவது படிக்கிற பொண்ணு பண்ணுது. நமக்கு வெக்கமாக இருக்குது. சவுதி அரேபியாவில் சர்ச்சஸுக்கு நம்மளை மாதிரிலாம் ஃப்ரீயாக கிடையாது. ஏதோ வெள்ளிக்கிழமை ஒரு நாள் போக முடியும். வெறும் யூடியூப்பில் வரக்கூடியதான இந்த செய்திகளை மட்டுமே கேட்குற ஊர். அவன் அவங்க பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளே நிலை நிற்க பண்ணியிருக்கிறாங்க. அந்த பிள்ளை வந்து கேட்குது, எட்டு வயசு பிள்ளை கேட்குது, எனக்கு ஞானசானம் வேணும்னு கேட்குது. பாஸ்டர் வந்து எங்கிட்ட கேட்குறாரு, இப்போ ஞானசானம் எத்தனை வயசில் கொடுக்கலாம்? ஏன் கேட்டீங்கன்னு கேட்டேன். இந்த பிள்ளைக்கு ஞானசானம் கொடுக்காட்டி பாவம் வந்துடும் எனக்குங்கிறாரு. ஏன் நீங்கள் அதுக்கிட்ட பேசுங்கன்றார். பேசினா மொத்த மெசேஜும் வருஷம் மாறாமல் சொல்லுது, பாயிண்ட் பை பாயிண்ட் சொல்லுது, ஏதோ மனப்பாடம் பண்ணி சொல்லுதுன்ட்டு கேள்வி கேட்டால் அவ்வளவு தெளிவாக பேசுது எட்டு வயசில். ஆனால் அந்த பிள்ளைகிட்ட நான் பேசின ஒரு நாள் கூட அவங்க பெற்றோர் அதோட எஜுகேஷனை பற்றி என்கிட்ட பேசவே இல்லை. கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க, கொஞ்சம் ஸ்டடீஸில் வீக்காக இருக்கா, கொஞ்சம் அப்படிலாம் அவங்க சொல்லவே இல்லை. அவங்க அந்த பெற்றோரும் எதை பற்றி பேசுகிறாங்க? அவ ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை பற்றி தான் பேசுகிறாங்க. நான் சொல்கிறேன், உங்கள் எல்லா பிள்ளைகளை விட அந்த பிள்ளை எஜுகேஷன்லையும் சூப்பராக வரும். ஏன்? கர்த்தரை பிடிச்சிக்கிட்டா கர்த்தர் அதை இந்த ஞானத்தையும் கொடுத்துருவார். நீங்கள் உலக ஞானத்தை கொடுக்க முயற்சி பண்ணி கர்த்தரை தூர தள்ளிட்டீங்க. அவங்க கர்த்தரை கொடுக்க முயற்சி பண்ணுறாங்க, உலக ஞானமும் சேர்ந்து வந்துடும். கர்த்தர்கிட்ட நீங்கள் ஞானத்தை கேட்டால் கேட்காத ஐஸ்வர்யத்தை சேர்த்து தருவேங்கிறார் சாலமோனுக்கிட்ட. நீங்கள் கர்த்தரை கேளுங்க, அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படின்னு இருக்குது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா வெறும் ஸ்டடீஸ் தான் கிடைக்கும். நாளைக்கு ஸ்டடீஸால் வரக்கூடிய பணம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், கர்த்தர் கிடைக்க மாட்டார். நாளைக்கு உங்கள் பையனோ பொண்ணோ ஒருவேளை வருகை தாமதிச்சா நல்ல கணவன் மனைவியாக மாறணும்னா கர்த்தர் இல்லாமல் முடியாது. ஒரு ஸ்டடீஸ் நல்ல கணவனாய் மாற்றாது, எஜுகேஷன் நல்ல மனைவியாய் மாற்றாது. ஏன் இன்னைக்கு நல்லா படித்த காலத்தில் தான் டைவோர்ஸ் அதிகமாக நடக்குது. அதிகமாக படித்தவங்களுக்குள்ள தான் டிவோர்ஸ் நடக்குது. அதிகமாக வேலை பார்க்குறவங்கள்ட்ட தான் டிவோர்ஸ் நடக்குது. படிப்பு டிவோர்ஸை குறைக்காது, கர்த்தர் தான் டிவோர்ஸை குறைப்பார். அப்போ உன் பிள்ளைக்கு எது தேவை? முதல்ல கர்த்தர். அபிஷேகம் பெற்ற பிள்ளைய அவன் பிள்ளை மாறணும். முதல்ல எட்டு அஞ்சு வயசுலேருந்து நாலு வயசுலேருந்து பைபிளை ஃபீட் பண்ணுங்க. ஏ ஃபார் ஆப்பிள் இல்லை, ஏ ஃபார் ஆரோன் சொல்லிக் கொடுங்க வீட்டில். இசட் வரைக்கும் இருக்குது, ஜகரியா வரைக்கும் இருக்குது.
A for Aaron, B for Beulah, C for Caleb, எல்லாம் இருக்குது பைபிளில். எடுத்து பாருங்க, இசட் வரைக்கும் போடுங்க. போட்டு உன் பிள்ளைக்கு ஆல்பபெட் சொல்லி கொடுங்க. உலகத்தை அவன் ஞானத்தை கொடுக்குறான். முதல்ல உங்கள் பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ளே நடத்துங்க, அபிஷேகம் பெற்றவங்களாம் மாற்றுங்க. கர்த்தருக்கு சித்தமானால் அவன் காலேஜ் போகிறதுக்குள்ளே அபிஷேகம் பெற்றணும். கர்த்தருக்கு சித்தமானால் ஸ்கூல் முடிக்கிறதுக்குள்ளே அபிஷேகம் பெற்றணும் அவன். அதுக்கப்புறம் பாவத்தை பற்றி நீ பயமே பட வேண்டாம். ஆவியானவர் அவனை உலகத்துக்குள்ளே நடத்தி கொண்டு போயிடுவார். சகலவித பாவத்தில். இப்போ நம்மளாம் பாவம் செய்யாதவங்களாம் கிடையாது. ஆனால் பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறது அந்த விடுதலையின் ஆவியானவர் நம்ம கூட இருந்து நடத்துறாரு. அந்த பாதுகாப்பு அவங்க கையில் கொடுத்துருங்க. நீங்கள் பாதுகாக்க முடியாது உங்கள் பிள்ளைகளை. வசனம் சொல்லுது, உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பான். அபிஷேகம் பெற்றவனா இருப்பான். யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுக்குள்ளே எனக்கு ரொம்ப ஆச்சரியம். கடந்த வாரத்தில் பேர் சொல்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது. மதுரையில் ஊழியத்துக்கு போயிருந்தோம். குட் சமாரிட்டனுடைய நிறுவனர் ஐயா ஜோசப் பாலச்சந்திரன் ஐயாவுடைய இதுக்கு போயிருந்தோம். அவருக்கு ஏழு பிள்ளைகள். ஏழு பிள்ளைகளும் கர்த்தருக்குள் இருக்கிறார்கள். ஏழு பிள்ளைகளும் அபிஷேகம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஏழு பிள்ளைகளும் ஏதோ ஒரு விதத்தில் ஊழியத்தில் இருக்கிறார்கள். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. இந்த காலத்தில் நீங்கள் தேடினா கூட கிடைக்காது, தேடினா கூட கிடைக்காது. அமெரிக்காவில் போய் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து போன ஊழியக்காரன் பிள்ளை எல்லாமே அங்கே தடுமாறி போய் கிடக்குது. தமிழ்நாட்டிலேருந்து போன ஊழியக்காரன் பிள்ளைகளே தடுமாறி கிடக்குது. ரெண்டு கல்யாணம் மூணு கல்யாணம் போயிட்டு த கிடக்குது. ஆண்டவர் விட்டு தூரம் போயிட்டு கிடக்குது. ஆனால் ஏழு பிள்ளைகளையும் கர்த்தருக்குள்ளே வளர்த்து ஏழு பிள்ளைகளையும் ஊழியத்துக்குள்ளே ஏதோ ஒரு வகையில் வச்சிருக்கிறாருங்க பாருங்க. இதுதான் உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்பதற்கு அடையாளம். இன்னைக்கு நாம அப்படி இருக்கிறோமா? ஏன்னா அவங்க எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க? படிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்களோ இல்லையோ, கர்த்தருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் ஏழு பிள்ளைங்க நீங்கள் நல்லா படிச்சிருக்குது. அது அவங்க பிள்ளைங்களும் ஒரு ரெண்டு பிள்ளைகள் ஃபாரின்ல இருக்குது, தப்பு இல்லையே. ஆனால் அங்கேயும் கர்த்தருக்கு அது ஊழியம் பண்ணிட்டு இருக்குது. அதுதான் கர்த்தருக்குள்ள வளர்க்கிறது. இன்னைக்கு நாம பிள்ளைகளை அபிஷேகம் பெற்றவர்களாக நடத்தலை. பிள்ளைகள் பைபிளை எடுத்தாலே சும்மா பைபிள் பைபிள்னு சொல்லாதடா, எடுத்து புக்கு படி. அதெல்லாம் பைபிள் படிக்கிற காலம் ஒன்று வரும். காலைல எழுந்திருக்கும் போதே சீக்கிரம் கிளம்பு, ஓடு, டியூஷன் டைம் ஆச்சு பார். ஒரு பைபிள் வாசிக்க வைக்கிறீங்களா? அவனை ஜெபம் பண்ண வைக்கிறீங்களா? ஜெபம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தீங்களா? நான் கேட்குறேன், நாம் வந்து நம்ம பிள்ளைகளோட குறைவாக தான் படித்தோம். என்ன கெட்டு போயிட்டோம் நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன கர்த்தர் நம்மளை கை விட்டுட்டாருன்னு நினைக்கிறீங்க? இல்லை, நம்மளை விட நம்ம பிள்ளைகள் நல்லா வரணும். நீங்கள் ஆண்டவரை கொடுங்க, உங்களை விட ஆண்டவர் நல்லாவே கொண்டு வருவார் அவனை. நீங்கள் அவனுக்கு தேவை கர்த்தர் தான். பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள், அபிஷேகம் பெற்றவர்களைப் போல இருப்பார்கள். ஓங்கி வளருவாங்க, செழித்திருப்பாங்க. பார்க்கிறவர்களுக்கு ஒலிவ மரத்தினுடைய ஸ்பெஷாலிட்டியே என்ன தானே? அது உள்ளே இருக்கிற அபிஷேகம் தானே ஸ்பெஷல். நம்ம பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற அபிஷேகம் தான் ஸ்பெஷல், வேறு எதுவுமே ஸ்பெஷல் கிடையாது. உன் பிள்ளை சாகும்போது அவனோடு கூட அவன் படித்த டிகிரியும் செத்து போயிடும். உன் பிள்ளையை புதைக்கும் போது அவனோட ஞானம் அவனோடு கூட புதைஞ்சு போயிடும். அவன் என்ன படிச்சிருந்தாலும். ஆனால் நீ கர்த்தருக்குள்ள உன் பிள்ளையை வளர்த்துட்டீங்கன்னா உன் பிள்ளையோடைய சரீரம் மட்டும்தான் புதையும், அவனுடைய ஆத்மா கர்த்தருக்குள்ளே போய் ஓங்கி மீண்டும் வளரும். அவன் எங்கே நிற்பான் தெரியுமா? அவன் பிள்ளை, வசனம் சொல்லுது, சர்வலோகத்திற்கு ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற, சர்வலோகத்திற்கு ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற. அந்த சகரியாவின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் வாசிங்க. அப்பொழுது அவர், இவைகள் இரண்டும் சர்வலோகத்திற்கும் ஆண்டவராய் இருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் அப்படின்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்க, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற உன் பந்தியை சுற்றிலும் உன் பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள்? நம்ம சுற்றிலும் பிள்ளைகள் ஒரே மரக்கன்றுகளை போல இருப்பார்கள். ஆனால் அவன் நிற்கிற இடம் எது தெரியுமா? கர்த்தருடைய சமூகத்தில் நிற்பான். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் யோசிச்சு பாருங்க. பார்வோன் குமாரத்தின் மகன் எனப்படுவது மோசேக்கு பெருமை தான். எகிப்து வல்லரசு, மிகப்பெரிய வல்லரசினுடைய பார்வோன் குமாரத்தின் மகன் எனப்படுவது மோசேக்கு பயங்கரமான ஆசீர்வாதம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மலைக்கு மேலே கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற மகிமைக்கு அது ஒத்து வராது பாருங்க. அது ஈட மாறவே மாறாதே. உலகத்தில் எங்கே வேணா நிற்கட்டுமே, எவ்வளோ பெரிய இடத்துல போய் நிற்கட்டுமே, ஒயிட் ஹவுஸில் போயிட்டு அவன் போய் நின்று பேசட்டுமே, இல்லைன்னா ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸில் போய் நிற்கட்டுமே, எங்கே வேணால் நிற்கட்டுமே. ஆனால் மலையில் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற அந்த மகிமைக்கு ஈக்குவலாக எந்த மகிமையும் வராது தானே. அதான் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற. நாம் பிள்ளைகள் நல்ல இடத்துல உட்காரணும், நல்ல ஆஃபீஸில் வேலை பார்க்கணும், பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்கணும், நல்லது. அவன் அங்கே உட்காரதை விட கர்த்தருக்கு முன்பாக நிற்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அவன் அங்கே நிற்கிறான். நான் சொல்கிறேன், கர்த்தருக்கு முன்பாக நிற்க வச்சிருங்க. எகிப்து கூட செங்கடல்ல அழிஞ்சு போயிடும். ஆனால் மோசே மூலமாக கர்த்தர் கொடுத்த பிரமாணம் அழிவே அழியாது. மோசே இன்னைய வரைக்கும் ஜீவன் தான். அவன்லாம் ஜீவன் உள்ளோர்னு இருக்கு பைபிளில். மோசேக்கு ஜீவன் உள்ளோர். அதுதான் ஆசீர்வாதம், அதுதான் ரொம்ப முக்கியம். கர்த்தருக்கு முன்பாக நம்ம பிள்ளைகள் நிற்கணும். நாமளே அதை முதல்ல ஆசைப்படலை, நாமளே ஆசைப்படலை. நான் சொல்கிறது கொஞ்சம் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்காது, ஆனால் இது என்னுடைய நான் வச்சிருக்கிற டிசிஷன். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்த்தர் கையில் ஒப்படைச்சிருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன படிப்போ என்ன வருதோ என்னவோ அப்படியே கொடுத்துருங்க ஆண்டவர்கிட்ட. நீங்கள் தலை மட்டும் இடாதீங்க. கர்த்தர் அவனை நடத்துகிற பாதைக்கு நீங்கள் பாதுகாப்பாக மட்டும் இருங்க. கர்த்தர் அவனை எப்படி நடத்தி கொண்டு வந்து நிறுத்துறாருன்னு நீங்கள் பாருங்கள். நான் சொல்கிறேன், கர்த்தருக்கு முன்பாக நின்று சொல்கிறேன், கர்த்தர் அவனுக்கு என்ன வச்சிருக்கிறாருன்னு கண்டுபிடிக்க மட்டும் உதவி செய்யுங்க. அப்படியே அவனை நடத்தி விடுங்க. நீங்கள் அதுக்கு பாதுகாப்பாக மட்டும் இருங்க. இயேசு வளர்ந்து வர்ற வரைக்கும் தேவன் வந்து சில மனுஷ தயவை கொடுத்துருந்தார் பிள்ளை வளர்ற வரைக்கும். அவரை கரெக்டாக பார்த்துக்கிட்டாங்க. இப்போ இயேசுவை வந்து யோசேப்பும் மரியாளும் இந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவலாக வளர்த்துருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? வளர்க்கலை. அவர் ஸ்பிரிச்சுவலாக வளரும் போது இவங்க போய் கேட்குறாங்க, எங்களை விட்டுட்டு ஏன் நீ இப்படி போன? அவர் சொல்கிறார், நீங்கள் ஏன் என்னை தேடுறீங்க? நான் என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் இருக்க வேண்டியது இல்லையா? எனக்கு தெரியாதா? அப்படியே விடுங்க, கர்த்தருக்குள்ளே விடுங்க. அப்படியே விடுங்கன்னா சும்மா விட சொல்ல. அவன் எங்கே போனாலும் எங்கே போனாலும் கேட்காதீங்க, எப்போ வந்தாலும் திருப்பி எப்போ வந்தான்னு கேட்காதீங்க, ஃபோன் பேசினா ஏன் ஃபோன் பேசினான்னு கேட்காதீங்க. அதை நான் சொல்லலை. நான் சொல்கிறது ஸ்பிரிச்சுவலி அவன் வளர விடுங்க. அவன் சில நேரத்தில் ஸ்பிரிச்சுவலி இன்ட்ரெஸ்ட்டாக போகிறான், கொஞ்சம் படிப்பு ரெண்டாவது லெவலில் வருதுன்னா விடுங்க, பரவாயில்ல, ஸ்பிரிச்சுவலி வளரட்டும். கர்த்தர் அவனுக்கு வச்ச இடத்துக்கு அவன் போவான், கண்டிப்பாக போவான். அதை தடுக்க யாராலையும் முடியாது. நீங்கள் அதுக்கு உறுதுணையாக இருந்து பாருங்கள், உங்கள் பிள்ளைகள் எதிர்காலம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நான் விசுவாசிக்கிறேன். அப்படித்தான் எங்களுடைய எதிர்காலங்கள்லாம் கர்த்தர் கரத்தில் தான் இருந்துச்சு. என்ன ஆகும்னே எங்களுக்கு தெரியாது. நான்லாம் ஒரு நாள் ரோட்டில் நின்று ஜெபம் பண்ணியிருக்கேன், ஆண்டவரே நான்லாம் என்ன ஆகும் எதிர்காலத்தில், எனக்கு சரியாக படிப்பும் வரல, நான் என்னவாய் முடிவேன்? ஆண்டவர் அன்றைக்கி எனக்கு உறுதி பண்ணார், உன்னுடைய காலங்கள் என்னுடைய கரத்தில் இருக்கிறது. இன்றைக்கி வரைக்கும் ஆண்டவர் கொண்டாந்து நிறுத்திட்டார். சிலர் சொல்லுவாங்க, ஏதோ உனக்கு ஒரு வாய்ப்பு இப்படி கிடச்சிருச்சு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பை கர்த்தர் வச்சிருக்கிறார். Everybody have the unique plan ஆண்டவர்கிட்ட இருக்குது. நம்ம எப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் கைரேகை இருக்குதோ அதே மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் வச்சிருக்கார், உங்கள் பிள்ளைக்கும் வச்சிருக்கிறார். கர்த்தருக்கு முன்பாக பிள்ளைகள் நிற்கிறதுக்கு மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க.